நம்ம எல்லாருமே வாழ்க்கையில ஒரு முறையாவது நம்ம நண்பர்கள், உறவினர்கள்னு யார் மேலேயாவது அளவு கடந்த நம்பிக்கை வைத்து ஏமாந்திருப்போம். எதையெல்லாம் நம்மிடம் காமித்து எதையெல்லாம் சொல்லி நம்மளை ஏமாத்துகிறார்கள், நம்ம எப்படி அவங்கள்ட்ட ஏமாறுறோங்கிறத பத்தி தான் இந்த கதைக்குள்ள நம்ம பார்க்க போறோம். நீங்க நம்ம சேனலுக்கு புதுசா வந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் அண்ட் கமெண்ட் மறந்துடாதீங்க. ஒரு அப்பா ஒரு நாள் அவங்க பையனை அழைச்சிட்டு காட்டுக்கு போறாரு. அங்க காட்டுக்கு போயிட்டு அந்த பையன் கூட விளையாண்டுட்டு சாப்பிட்டெல்லாம் முடிச்சதுக்கு அப்புறம் அவங்க பையன் கிட்ட சொல்றாரு, இந்த காட்டுல நிறைய மங்கீஸ்லாம் இருக்கும், நான் போய் ஒரு மங்கியை பொறி வச்சு பிடிக்க போறேன் அப்படின்னு அவங்க பையன் கிட்ட சொல்றாரு. இதை கேட்டுட்டு அவங்க பையனுக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு. அப்பாவே, நான் மங்கி எல்லாம் அந்த மாதிரி பிடிக்காதீங்க, அதை ஃப்ரீயா விடுங்க அப்படின்னு சொல்றான். அந்த பையன் சொன்ன வார்த்தைகளை அவங்க அப்பா காதுல வாங்கிக்கல. காட்டுல குரங்குகள்லாம் மரத்துக்கு மரம் தாவி ரொம்ப மகிழ்ச்சியா விளையாண்டுட்டு இருக்கு. அப்ப அவங்க அப்பா ஒரு கண்ணாடி ஜார் எடுத்துட்டு போயிட்டு காட்டுல ஒரு இடத்துல ஃபிக்ஸ் பண்றாரு. அவர் அந்த கண்ணாடி ஜாருக்குள்ள குரங்குகளுக்கு மிகவும் பிடித்த வாழைப்பழத்தை நிறைய போட்டு வச்சிடுறாரு. போட்டு வச்சுட்டு ஒரு ஓரமா நின்று குரங்குகள் ஏதாவது வருதா அப்படின்ட்டு பார்த்துட்டே இருக்கிறாரு. அங்க குரங்குகள்லாம் விளையாண்டுட்டே இருக்கு. அப்போ திடீர்னு ஒரு குரங்கு போய் அந்த வாழைப்பழத்தை பாக்குது. பார்த்துட்டு ஹை, வாழைப்பழம் அதுல இருக்குன்னு சொல்லிட்டு கையை உள்ள விடுது. கையை உள்ள விட்டுட்டு வாழைப்பழத்தை தொட்டு பாக்குது. தொட்டு பார்த்துட்டு ஒரு வாழைப்பழத்தை வெளியில எடுக்குது. அப்பதான் அந்த குரங்குக்கு தெரியுது, கையை வெளியில எடுக்க முடியல, நம்ம கை உள்ள மாட்டிக்கிச்சு அப்படின்னு. இப்ப அந்த குரங்கு என்ன நினைக்குதுன்னா, எனக்கு வாழைப்பழம் வேணாம், என்னோட கை மீண்டும் கிடைத்தால் போதும்னு நினைக்குது. கண்ணாடி ஜாரை உடைச்சி கையை வெளியில எடுத்தா கைகள்ல ரத்தம் வரும். கண்ணாடி ஜார்ல இருந்து நம்ம கையை வலுக்கட்டாயமா வெளியில எடுத்தா நம்ம கைகளுக்கு தான் வலி அதிகம்னு அந்த குரங்குக்கு நல்லாவே தெரியுது. அதனால அடுத்து என்ன பண்றதுன்னு தெரியாம அந்த குரங்கு அங்கேயே உட்கார்ந்துருக்கு. அந்த பையன் அவங்க அப்பாட்ட கேட்கறான், ஏன்பா குரங்கு இப்படி பண்ணீங்கன்னு. அதுக்கு அவங்க அப்பா சொல்றாரு, நம்மளை சுத்தி இருக்கிற பல மனிதர்கள் இப்படிதான். நமக்கு எது தேவை, நமக்கு எதன் மேல் ஆசை அதிகம்னு நன்றாக தெரிந்து கொண்டு நம்மிடம் அதை காமித்து நம்மளை பொறி வைத்து பிடித்து விடுவார்கள். நாம் பொறியில் சிக்காமல் இருந்தால் தப்பித்தோம், சிக்கி கொண்டால் இந்த கண்ணாடி குடுவையில் அகப்பட்ட குரங்கின் நிலைமைதான் நமக்கும். அவர்களிடம் இருந்து தப்பிக்க முடியாது. மீறி தப்பிக்க நினைத்தால் வலியும் வேதனையும் நமக்கே அதிகம். நாமும் இப்படிதாங்க. குரங்கு வாழைப்பழத்துக்கு ஆசைப்பட்டு சிக்கி கொண்டது போல நாமும் பிறரிடம் பணம், அன்பு, காதல், உணவு, உடை, இருப்பிடம்னு எதற்காவது மற்றவங்களை சார்ந்து அவர்களிடம் சிக்கிக் கொள்கிறோம்.